நேற்று கவுண்டமணி அண்ணா பேசுறாரு என்கிட்ட, தைரியமான ஆளுப்பா சீமான் அப்படின்றாருங்க.
ஓகே.
தைரியமான ஆளுப்பா. வந்து ஆட்சிக்கு வந்த ஃபர்ஸ்ட் வந்து பீச்சில் இருக்கிற சுடுகாடு எல்லாத்தையும் எடுத்து என்ன விஷயம் அது யார் பண்ண அப்படி பீச்சு பீச்சா தானே இருக்கணும். அது ஒரு அழகான விஷயம் அல்ல. அது சொல்ற ஒரு விஷயம், அந்த தைரியமும் அந்த தில்லு இருந்தாலும் நீங்க அரசியலுக்கு வரணும்.
கடவுளை நம்புகிறோம் காட்டு மாண்டி, கடவுளை வழிபடுறோம் முட்டாப்பைய கொட்டாப்பைய, நேரம் இங்க வா, கோயிலிருந்து வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, எங்க வா, என் புகவுலையே கும்பிடு. ஏய் சிரிக்காதடா. நேரம் அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி, அண்ணா சமாதி, ஐயா ராமசாமி ஐயா சமாதி, ஜெயலலிதா சமாதியில விழுந்து கும்பிட்றான்டா, காவடி தூக்குறான்டா, பால் காவடி எடுக்கிறான்டா, மொட்டை அடிக்கிறான்டா, பைத்தியக்காரப்பட. நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா. அந்த கோபத்துல அந்த சொல்றேன், ஒரு நாள் வேர்த்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆதாரம் இருக்கிறேன், வேர்த்து எடுக்கிறேன். டேய் நீ சிரிக்க நம்ப மாட்ட, காணொலி இருக்கு பாரா. கோயில்ல போய் வழிபடுகிறது அறிவிட்டதனம், முட்டாள்தனம், காட்டு மிராண்டித்தனம்ட்டு ஐயா ஏவா வேலு ஐயா கருணாநிதி சமையல கட்டடிக்கிறாரு. கட்டடிச்சு பாடுறாப்புடா, ஒத்துக்கிறா பைத்தியக்காரா. இவங்களை போய் நம்புற. டேய் உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிய, மொழியிலிருந்து வெளியேற்றி, கோயிலிருந்து வெளியேற்றி, கடைசி தான் உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். இப்ப என்னை பாரு, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குளத்தொழில், ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில், மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்கணும். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்கணும். ஒப்பம் கொடுப்பாங்க காசும், ஓப்பா கொடுப்பாங்க. டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சேன் ஆத்தா அப்பன ஆடு மாடு வித்தாண்டா படிக்க வச்சா பைத்தியக்கார பையன, பைத்தியக்கார பையன பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை விட்டு படிக்க வச்சாண்டா முட்டாப்பட. டாக்டருக்கு படி படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். எங்க ஒப்பம் கட்டுவானா, உங்க ஆத்தா கட்டுவானா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பா கட்டணும். அதுக்கு ஆடு மாடை குத்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சா கட்டணும், வேளாண்மை பார்த்தா கட்டணும், தேங்காய் வெட்டி தான் கட்டணும். டேய் இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும். அண்ணன் சொல்றது புரியுதா? இது என்ன பண்ண தெரியுமா? படி படிச்சிரு படிச்சிரு படிச்சுட்டேன் வேலை. ஏ மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிற்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வாட்சி மேன் கூப்பிடுறான். அதுக்கும் பிரவாரமாக தான் நிற்க வேண்டியது இருக்கு. யார்கிட்ட யார்கிட்ட இந்த ராமசாமி வாரிசுகிட்ட சிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி டாக்டர் ஆகிட்டான். யாருக்கு வேலை பார்க்கறது? தனியார் முதலாளி. நான் மூணு கோடி ரூபா கட்டி படித்து வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன்.
கிட்னி எடுத்துக்கான். நீ இரு, நீங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம், பேசாம பேசாம. அப்ப அப்ப நீ நுட்பமா விளங்கணும். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறையாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. நீ என்ன சொல்லணும்? நாங்கள் தீவிக்க வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா ஏன்னா ஏன்னா என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்தை சத்தமாக பேசவும். அதானே நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது. நீ நுட்பமா பாரு. இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா, எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. இப்ப மெதுவா என்ன பண்றான், ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் உன்னை எங்க இருந்து வெளியேற்றுறான்? உழைப்புல இருந்து. வேளாண்மை செய். ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்க நிச்சயமா சொல்றாப்புல. ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறாப்புல. இவன் தான் மாட்டுக்கறிங்கிற விழா வச்சவன் இவன் தான். இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்க போற பரதேசி நாய் இந்த நாய் தான். முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான். புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான். மீன்ல ரிச் புரோட்டீன் இருக்கு இந்த நாய் தான். இந்த நாய் டாக்டர் ஆயிரும். நீங்க கீரை எடுத்துக்கங்க, மில்க் மில்க் சாப்பிடுங்க, எக் புரோட்டீன் எடுத்துக்கிறங்க, வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறங்க. இதெல்லாம் நான் கேட்டேன், உங்க ஓத்தா கொண்டாந்து தருவானா, உங்க ஒப்பை கொண்டாந்து தருவானா? அதை எந்த ஆத்தால கொண்டாந்து தரணும்?
டேய் பைத்தியக்கார பயலா, வேளாண்மை தொழிலடா பழசி பழசி வேளாண்மை என் பண்பாடடா, என் கலாச்சாரம், என் வாழ்வியல் முறை, என் வாழ்வியல். அரசியல் ஆசானர் அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று எழுதிட்டார். என் தங்கச்சிட்ட கேள்வி, அதை தான் நான் தேசிய பணி என்று ஆக்குவேன். ஏன் அது தொழில் இல்லை? என்னுடைய அப்பன் நம்மாழ்வார் சொல்றார், வேளாண்மை தொழில் அல்ல. ஏன்? என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ, அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை. செய்தித்தாள் கூட படிக்காத பரதேசிகள்கிட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றது? ஏ என்ன சீமான் என்னென்னமா பேசுறீங்க அப்படின்னு. உனக்கு அப்படித்தான்டா தெரியும். உனக்கு ஐயாயிரம் ஆண்டுகள் வலியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும். ஆவேசமா ஏன் பேசுற? வாங்கின அடி அவ்வளவுடா, வாங்கின அடி அவ்வளவு, இதயம் முழுக்க வலி. அந்த மொழிதான் வருது ஆவேசமா. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்கிறான். அதான்டா என்னுடைய மொழி. உன் மேல இருக்கிற அக்கறை தாண்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா? எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைக்க கூடாது. சினத்தை குறைச்சா சினிமாலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்? அவன் என் நம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு, ஏ வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி போய் தலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு. யாரும் வான்னு உன்னை கூப்பிடல. எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற? இந்தா.